அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSCல ரிப்பீட்டடாக கேட்கப்பட்ட five years plan சார்ந்த முக்கியமான கேள்வி ஒரு முப்பது கேள்விகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் TNPSC group four படிக்கிறீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். five years பிளானை பற்றியும் சரி, அதுக்கப்புறம் அந்த நிதி ஆயோக் பற்றியும் சரி, இதுலேருந்து ஏதாவது ஒரு கேள்விகள் வந்து நிச்சயம் வந்து கேட்பாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம இந்திய நாட்டோட பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னா இந்த five years பிளான்னே சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டங்களில் ஒரு இலக்கு வச்சு நம்ம நாட்டை வந்து முன்னேற்றிருப்பாங்க. ஸோ அதனால் இது சார்ந்த கேள்விகள் நிச்சயமாக வரக்கூடிய T N P S C group four, group two, group ஒன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. வீடியோ முழுமையாக பாருங்கள். நீங்கள் ஒரு வேளை படித்து முடிச்சிருக்கீங்க, நான் five years பிளான்லாம் ஏற்கனவே படித்து முடிச்சிட்டேன் சார் அப்படின்னா டெஸ்ட் எழுதி பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த கொஸ்டின் பேப்பருக்கான பிடிஎஃப் லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன். டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு ஆன்சர் செக் பண்ணிக்கோங்க. இல்லை சார் நான் இன்னும் படித்து முடிக்கல, இப்போ தான் புதுசாக படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா வீடியோ முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வரக்கூடிய group four தேர்வுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? சரி, முதல் கேள்வி பாருங்கள். இந்தியாவில் வறுமை ஒழிப்பினை ஒரு வெளிப்படையாக நோக்கமாக கொண்ட பொருளாதார திட்டம் எது அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. ஸோ வெளிப்படையாக வந்து வறுமையை ஒழிக்கணும் அப்படின்லாம் கொண்டு வந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லாமே அந்த நம்ம சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் வந்த five years பிளானோட நோக்கமே அதுவாக தான் இருக்கும், ரைட்டா? ஸோ எந்த ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வெளிப்படையாக வந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி ஆப்ஷன், அதாவது ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம், ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்றதான் இதுக்கு வந்து சரி. ஒவ்வொரு five years பிளானுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மாடல் இருக்கும், அதே மாதிரி ஒரு நோக்கம் இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு டார்கெட் பர்சன்டேஜ் வச்சுருப்பாங்க அச்சீவ் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் அச்சீவ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே படிச்சு அதை பின்னாடி நான் சொல்கிறேன். இப்போதைக்கு கொஸ்டின் மட்டும் பாருங்கள், ஓகேவா? சரி, பொருளாதார சீர்திருத்தம் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு எந்த கா காங்கிரஸ் அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டதுன்றாங்க. ஆக்சுவலாக வந்து அப்போ வந்து யார் வந்து பிரதமராக இருந்தாங்கன்ற மாதிரி தான் இருக்குது கேள்வி. ஆக்சுவலாக நம்ம இந்தியாவில் அந்த முதலீடுகளை இழு இழுப்பதுக்கு தனியார் நிறுவனத்துக்கு தனியார் மயமாதல், தாராளமயமாதல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, புதிய பொருளாதார கொள்கை அது வந்ததுக்கு காரணமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பி வி நரசிம்மராவ் இருக்கார் இல்லையா, இவருடைய ஆட்சி காலத்தில் தான் இந்த புதிய பொருளாதார கொள்கைக்கு அனுமதியை கொடுத்துருப்பாங்க. ஸோ நிறைய ஃபாரின் கம்பெனிஸ், வெளிநாட்டு கம்பெனிலாம் நம்ம இந்திய நாட்டில் வந்து முதலீடு பண்ணி அவங்க வந்து ஃபேக்ட்ரி வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ தனியார் மயமாதல், தாராளமயமாதல், புதிய பொருளாதார கொள்கை அப்படின்னு வந்தாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று பி வி நரசிம்மராவ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ சி ஆப்ஷன் சரி. அடுத்தது பதினோராவது ஐந்தாண்டு சுகாதார திட்டத்தின் முக்கிய தொலைநோக்கு பார்வை எதுன்றாங்க. பது பதினொன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தோட தொலைநோக்கு பார்வை. ஸோ மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன், அனைத்து மக்களின் சுகாதாரம், அனைத்து மக்களின் சுகாதாரம் அப்படின்றதான் இந்த பதினொன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கியமான நோக்கம்.
ஸோ அடுத்தது பத்தாவது ஐந்தாண்டு திட்ட காலம். ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்ட காலமும் அந்த இயர் கொடுத்துருப்பாங்க இல்லையா? முதல் ஐந்தாண்டு திட்டம், இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம், இது மாதிரி வந்து ஒவ்வொரு ஃபைவ் இயர்ஸ் பிளானுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த இயர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இயர் கொடுத்துட்டு இது எத்தனையாவது ஐந்து ஐந்தாண்டு திட்டம்னு கேட்கலாம், அல்லது ஐந்தாண்டு திட்டத்தை மென்ஷன் பண்ணிடுவாங்க. இப்போ நாலாவது ஐந்தாண்டு திட்டம், மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம், அல்லது முதலாவது ஐந்தாண்டு திட்டம்னு சொல்லி அதுக்கான அந்த கால வரம்பு, அந்த ஃபைவ் இயர்ஸ் எது அப்படின்னு சொல்லி கூட கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும், பார்த்துக்கோங்க. நாலாவது வந்து பி ஆப்ஷன், ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் வந்து பத்தாவது ஐந்தாண்டு திட்ட காலம். பத்தாவது ஐந்தாண்டு திட்ட காலம் எந்த இயர்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும். ஸோ அடுத்தது பத்தாவது ஐந்தாண்டு திட்டம், இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஏழுனா இது எதுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது? ஒவ்வொரு ஃபைவ் இயர்ஸ் பிளானும் ஏதாவது ஒன்றுத்துக்கு முன்னுரிமை கொடுத்துருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இந்த பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வறுமை மற்றும் மக்கள் தொகை வளர்ச்சியை குறைத்தல். ஸோ நாட்டுக்கு வந்து நம்ம வறுமையில் இருக்கிறதுக்கு மெயின் காரணமே பார்த்தீங்கன்னா, அல்லது நாடு முன்னேறாமல் இருக்கிறதுக்கு மெயின் காரணமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் இந்தியாவில் வந்து டெவலப் ஆக முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மக்கள் தொகையை வந்து கட்டுப்படுத்துறதும் வறுமையை ஒழிக்கிறதும் ஒரு முன்னுரிமையை கொடுத்துருக்காங்க இந்த ஃபைவ் இயர்ஸ் பிளானில். இது பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு. இந்தியாவில் எந்த ஐந்தாண்டு திட்டத்துக்கு பிறகு திட்ட விடுமுறை அளிக்கப்பட்டது அப்படின்றாங்க. திட்ட விடுமுறைன்னு சொல்லுவாங்க. நீ எக்கனா நீங்கள் ஃபைவ் இயர்ஸ் பிளான் படிச்சீங்கன்னா அது உங்களுக்கு ஞாபகம் வரும். ஓகேவா? மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம், மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் அப்போல்லாம் வந்து போர் நடந்திருக்கும். அதனால் இந்தியாவில் மூன்று ஆண்டுகள் ஆண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட காலம். அதெல்லாம் அந்த போருக்கு அப்புறம் அந்த மாதிரி தான் ஷார்ட் டைம் பீரியடில் வந்து பண்ணியிருப்பாங்க. அது எப்போன்னு கேட்குறாங்க. ஸோ செவன்த்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுலேருந்து அறுபத்தி ஒம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுலேருந்து அறுபத்தி ஒம்பது இந்த மூன்றாண்டுகள் திட்டத்தை நடைமுறை இப்போ மூன்றாண்டுகள் வந்து திட்டம் வந்து பிளான் பண்ணது. இவங்க கொடுத்துருக்கிற வரிசை வரிசைப்படி பார்க்கும்பொழுது இதுதான். ஆக்சுவலாக ஃபைவ் இயர்ஸ் பிளான்னா ஃபைவ் இயர்ஸ் தான் இருக்கும். பட் அதுக்கு இடையில வந்து ஒரு சில பிரச்சனைனால வந்து மூன்று ஆண்டுகளாக மாற்றிருப்பாங்க. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. அடுத்தது பொறுத்துக. இந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டமும் எந்த காலாண்டு அந்த இயர் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு அதை பாருங்க, பொறுத்துக்கு வச்சு கேட்டிருக்காங்க. ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம், பத்தாவது ஐந்தாண்டு திட்டம், பதினொன்றாவது ஐந்தாண்டு திட்டம், பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. இப்போ இதுக்கான கால் ஆண்டு இருக்கும் இல்லையா, இதை நமக்கு தெரிஞ்சால் இந்த பொறுத்துக்கவே ஈஸியாக நம்மளால் போட முடியும். ஸோ எட்டாவதுக்கு வந்து சி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ சி ஆப்ஷன் என்ன சொல்லுதுன்னா ஃபோர் ஒன் டூ த்ரீன்னு சொல்லுது. ஃபோர் ஒன் டூ த்ரீ. அப்போ ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னா ஃபோரா தொண்ணூற்றேழுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு. இதே நீங்கள் பத்தாவது அப்படின்னா இப்போ ஒன்பதாவது கண்டுபிடிச்சா ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து, அப்போ பத்தாவது ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும். ஸோ அடுத்தது பதினொன்றாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னா அது வந்து ரெண்டாவது ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றாவது ப பன்னிரெண்டாவது ப ஐந்தாண்டு திட்டம் அப்படின்றாங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும். ரைட்டா? ஸோ ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டமும் இந்த கால அளவு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட்டா?
முதல் ஐந்தாண்டு திட்டத்திலிருந்து கடைசி ஐந்தாண்டு திட்டம் வரைக்கும் அந்த இயர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பொறுத்துக்கு கேட்டாங்கன்னா ஈஸியாக அடிச்சுட்டு போயிடலாம். இந்தியாவில் ஐந்தாண்டு திட்டங்கள் வாயிலாக பொருளாதார திட்டமிடலை மேற்கொள்ளும் முறை எங்கிருந்து தருவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஒன்பதாவதுக்கு வந்து முந்தைய சோவியத் ரஷ்யா, அதாவது இப்போ வந்து சோவியத் ரஷ்யான்றது வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சுட்டாங்க, நல்லா பிரிஞ்சு போயிடுச்சு. பழைய ரஷ்யா முந்தைய அந்த சுதந்திரம் வாங்கினாங்கள அந்த டயத்தில் இருந்த ரஷ்யா இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ரஷ்யா கிட்ட இருந்து இந்த ஃபைவ் இயர்ஸ் பிளானை வந்து நம்ம காப்பி அடிச்சுருக்கோம், ரைட்டா? நாட்டை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு முந்தைய சோவியத் ரஷ்யா அப்படின்றதா இதுக்கு வந்து சரி. முதல் ஐந்தாண்டு திட்டம் எந்த திட்டம் மாதிரியே அடிப்படையாக கொண்டது அப்படின்றாங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம் இருக்கும் இல்லையா? ஸோ அதை பற்றி கேட்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாரட் டோமர் மாதிரின்னு சொல்லுவாங்க. ஹாரட் டோமர் மாதிரி. இது மாதிரி ஒவ்வொரு ஃபைவ் இயர்ஸ் பிளானுக்கும் ஒரு மாதிரி ஒரு பேர் இருக்கும். ஸோ அந்த பேரை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அடிக்கடி கேட்குறது உண்டு, ரைட்டா? ஸோ முதல் ஐந்தாவது திட்டம்னா நீங்கள் டோமர் மாதிரி, டோமர் மாடல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. டோமர், ஹாரட் டோமர் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் டேஸ் வகையான திட்டமாகும். எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் டேஸ் வகையான திட்டமாகன்றாங்க. இது வந்து சுட்டி காட்டுவது திட்டமாகும். சுட்டி காட்டுவது. சரியான இணையை தேர் தேர்ந்தெடுக்கவும். இப்போ பொறுத்துக்கு பார்த்தோம் இல்லையா, ஃபைவ் இயர்ஸ் பிளானுக்கு அந்த இயர் வந்து கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி சரியான இணைன்னு போட்டிருக்காங்க. அந்த இயரை வந்து கேட்பாங்க, ஒன்று பொறுத்து கேட்பாங்க, சரியான இணையை கேட்பாங்க, அல்லது வந்து டைரெக்டாக மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினை கூட எந்த இயர்னு கூட கேட்பாங்க. எப்படி இருந்தாலும் அந்த இயர் வந்து திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். சரி, இப்போ முதல் ஐந்தாண்டு திட்டம், மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம், ஒன்பதாவது, பன்னெண்டாவதுன்னு போட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். ஸோ நான் சீக்கிரமாக சொல்லிடுறேன். பன்னெண்டாவதுக்கு வந்து பி ஆப்ஷன் போட்டிருக்காங்க. ஸோ பி ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு நாலு சரி, மூணு நாலு சரி, மூணு நாலு சரி. முதல் ஐந்தாவது திட்டம் இதுவும் தப்பு, மூன்றாவது ஐந்தாவது திட்டம் இதுவும் தப்பு, மூணு நாலு சரி அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது, பன்னெண்டாவது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும், ரைட்டா? ஸோ பதினொன்னா பதினெண்டு, பன்னெண்டுக்கு பி ஆப்ஷன் மூணு நாலு சரி, ரைட்டா? முதல் ஐந்தாண்டு திட்டம், மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தோட அந்த கால அளவு வந்து இவங்க தப்பாக கொடுத்துருக்காங்க. சரி, அடுத்தது எந்த ஐந்தாண்டு திட்டமானது விரைவான, நிலையான மற்றும் அனைத்தும் உள்ளடக்கிய வளர்ச்சி என்பதை நோக்கம் மற்றும் உறுதியாக கொண்டிருந்ததுன்றாங்க. விரைவான, நிலையான, ஒரு ஐந்தாண்டு திட்டம் நிலையானது வராது, விரைவான மற்றும் அனைத்தையும் உள்ளடக்கிய வளர்ச்சின்னு இருக்கும். ஒரு ஐந்தாண்டு திட்டத்துக்கு மட்டும் தான் விரைவான நிலையான அப்படின்னு போட்டிருப்பாங்க, ரைட்டா? ஸோ டிஃப்ரென்ஸ் இருக்கும், அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது எந்த ஐந்தாண்டு திட்டத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாவதுக்கு வந்து பி ஆப்ஷன், பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டம், பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு மட்டும்தான் இந்த விரைவான நிலையான அப்படின்னு வரும், ரைட்டா? பதினொன்றாவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலையானன்றது வராது, அவ்வளோதான், பெரிய வித்தியாசம் ஒன்றும் இருக்காது, ரைட்டா? சரி, அது வரும், கீழே வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
பட்டியல் ஒன் பட்டியல் ரெண்டை பொறுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள சரியான விடையை தேர்வு செய்கின்றாங்க. ஒன்பதாவது திட்டம் வந்து ஒன் பாயிண்ட் எயிட் ஜிடிபி வளர்ச்சி இலக்கை அடைதல். அதே மாதிரி பத்தாவது திட்டம்ன்றது விரைவான நீடித்த மற்றும் உயர்ந்த உள்ளார்ந்த வளர்ச்சி அடைதல். பதினொன்றாவது திட்டம் வந்து விரைவான மற்றும் உயர்ந்த உள்ளா உள்ளார்ந்த வளர்ச்சி அடைதல். பன்னெண்டாவது திட்டம் வந்து சமூக நீதி மற்றும் சமத்துவம் கூடிய வளர்ச்சி அடைதல் இவங்க போட்டிருக்காங்க. இது வந்து நம்ம வந்து சரியாக வந்து பொருத்தணும், ரைட்டா? பதினாலு பதினாலாவதுக்கு வந்து C option four one three two four one three two four four one three two அப்படின்னா ஃபோர். ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதி மற்றும் சமத்துவம் கூடிய வளர்ச்சி அடைதல். இது வந்து ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் நோக்கம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது திட்டம் போட்டிருக்காங்க. இது வந்து ஒன்று, அதாவது one point eight percent G D P வளர்ச்சி இலக்கு அடைதல். அடுத்தது வந்து மூணு போட்டிருக்காங்க. ஸோ பதினொன்றாவது திட்டம்ன்றது விரைவான மற்றும் உயர்ந்த உள்ளார்ந்த வளர்ச்சி அடைதல். இப்போ தான் நம்ம பார்த்தோம் அந்த இதில். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா க கடைசிக்கு வந்து ரெண்டு, பன்னெண்டாவது திட்டம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு போட்டிருக்காங்க. விரைவான நீடித்த மற்றும் உயர்ந்த உள்ளார்ந்த வளர்ச்சி அடைதல் அப்படின்றது மாதிரி கொடுத்துருக்காங்க, ரைட்டா? ஸோ பதினாலாவதுக்கு four one three two four one three two C option. பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன? ஸோ ஒவ்வொரு ஃபைவ் இயர்ஸ் பிளானுக்குமே ஒரு நோக்கம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதை வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. பதினஞ்சுக்கு வந்து பி, வேகமான மற்றும் மேலும் உள்ளடக்கிய வளர்ச்சி. வேகமான மற்றும் மேலும் உள்ளடக்கிய வளர்ச்சி, வேகமான உள்ள மேலும் உள்ளடக்கிய வளர்ச்சின்றாங்க. இது இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியாக இருக்கும் அந்த வார்த்தைகள். tamil மீடியம் படிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இந்த டிரான்ஸ்லேஷனில் சரியாக வந்து இல்லாமல் இருக்குது. TNPSC கொஸ்டின் பேப்பர்லேயே இந்த ஃபைவ் இயர்ஸ் பிளான் பற்றி கேட்டாங்கன்னா ஒரு சிலதுக்கு வந்து கொஞ்சம் அப்படி மாற்றிருக்கும். இதே நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைகள் கரெக்டாக டக்குன்னு பார்த்தோன்னே நம்மளால் சொல்ல முடியும். கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடுக்கவுன்றாங்க. இந்தியாவின் பதினொன்றாவது பதினொன்று பதினொன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? இப்போ வந்து லெவன்த்து ஃபைவ் இயர்ஸ் பிளான் இருக்கு இல்லையா, அதை பற்றி இவங்க ஒரு நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. மூணு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. இதில் எது சரின்னு மட்டும் நம்ம சொல்லணும். இந்திய திட்டத்தை இந்த திட்டத்தின் முக்கிய கவனம் வந்து விரைவான மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சியை நோ நோக் நோக்கியதாக இருந்தது. விரைவான மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சி, ரைட்டா? ஸோ விரைவான நிலையான வந்தால் தான் பன்னெண்டாவது. இந்த விரைவான மட்டும் வந்துச்சுன்னா இதை முடிச்சிடலாம். அந்த பதினொன்றுக்கும் பன்னெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரு சின்ன வார்த்தை மட்டும் தான் வித்தியாசம். வளர்ச்சியின் பலன்கள் அனைத்தும் தரப்பு மக்களையும் சென்றடைய வேண்டும் என்பதே இந்த இது நோக்கமாகும். இதுவும் சரிதான். நாட்டின் கிழக்கு பகுதியில் அரிசி உற்பத்தி அதிகரித்தது அப்படின்றாங்க. இது வந்து பதினொன்றாவது ஐந்தாண்டோட கூற்றுக்கள் இது சரி கிடையாது. அப்போ மூணு வந்து தப்பு, ஃபர்ஸ்ட் ரெண்டு மட்டும் சரி வரணும். ஸோ பதினாறாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சி ஆப்ஷன் போட்டிருக்காங்க, ஒன்று மற்றும் ரெண்டு மட்டும், அதாவது ரோம் லெட்டர் ஒன்று ரோம் லெட்டர் ரெண்டு அது மட்டும் சரி. இந்த கிழக்கு பகுதியில் வந்து அரிசி உற்பத்தி அதிகப்படுத்துது பதினொன்றாவது திட்டத்துக்கு கிடையாது.
இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் உருவாக்கப்பட்ட மாதிரி. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு மா ஒரு பேர் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? ஒவ்வொரு ஃபைவ் இயர்ஸ் பிளானுக்கும் ஒரு மாடல் நேம் இருக்கும். ஸோ பதினேழாவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மகள் மகள் நோபீசம்னு சொல்லுவாங்க. மகள நோபீசம். இது tamil டிரான்ஸ்லேஷன் வந்து கொஞ்சம் அப்படி தான் இருக்குமா. இது ப்ரொஃபஸர் பிசி மக்னோ மக்லன் நோபீஸ் அப்படின்னு இருக்கும். ரைட்டா? மகள் நோபீஸ் அப்படின்னு இருக்குது. ரைட்டா? ஆங்கிலத்தில் பார்த்துக்கோங்க. இது மகள நோபீஸ் அப்படின்னு சொல்லி தமிழில் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? இவரோட இதில் தான் இருக்கும். இரண்டாவது ஐந்தாவது திட்டத்துக்கு உருவாக்கப்பட்ட மாதிரி இவரோட மாதிரி தான். ரைட்டா? இதே மாதிரி இருக்கும். நீங்கள் ப ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க டோமர் மாதிரி அப்படின்னு பார்த்துருப்பீங்க இல்லையா? அது மாதிரி ஒவ்வொரு ஃபைவ் இயர்ஸ் பிளானுக்கும் இந்த மாதிரி பேர் கொடுத்துருப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. பொறுத்துக. ரைட்டா? ஒவ்வொரு ஃபைவ் இயர்ஸ் பிளானுக்கும் அதுக்கான எய்ம் கொடுத்துருப்பாங்களே, என்ன பண்ணுச்சுன்னு சொல்லி அதை கொடுத்துருக்காங்க. பாருங்கள், முதல் ஐந்தாவது திட்டம், இரண்டாவது ஐந்தாவது திட்டம், ஐந்தாவது திட்டம், ஐந்தாவது ஐந்தாவது திட்டம், ஆறாவது ஐந்தாவது திட்டம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து தொழில்மயமாதல், தன்னிறைவு, வேளாண்மை, வறுமை ஒழிப்புன்னு போட்டிருக்காங்க. பதினெட்டாவதுக்கு வந்து சி ஆப்ஷன் போட்டிருக்காங்க. Three one four two three one four two three one four two. அப்போ முதல் ஐந்தாண்டு திட்டம் that is வேளாண்மை. நம்ம சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸ் பிளான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா விவசாயத்தை வந்து அதிகரிக்கணும். அதுதான் வேளாண்மை சார்ந்தது இருக்கும். ஏன்னா அந்த காலத்தில் எல்லாமே விவசாயம் சார்ந்ததான் இருந்தது. நம்ம நாட்டோட பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு அப்படின்னா அந்த காலத்தில் வந்து விவசாயம்தான். விவசாயங்களும் கிராமங்கள் தான் இருந்தது. அதனால் ஃபஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸ் பிளான் அப்படின்னா கண்டிப்பாக அது வேளாண்மையாக தான் இருக்கும். ரைட்டா? முத முத ஒரு பிளான் போடுறாங்கன்னா நம்ம இந்தியாவில் அது விவசாயத்துக்கு தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த காலத்தில் அப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் ஃபேக்ட்ரி அப்படி இப்படின்னு போயிட்டு போயிடுச்சு. ரைட்டா? ஸோ அதனால் ஃபஸ்ட்டு திட்டன்றது வேளாண்மை சார்ந்ததாக இருக்கும், அது வேளாண்மை. ரெண்டாவது ஐந்தாவது திட்டம் அப்படின்னா ஒன்று தொழில் மயமாதல். ஸோ ஃபஸ்ட்டு வேளாண்மை, அதுக்கப்புறம் தொழில் செய்கிற தொழில் மயமாதல் போட்டாங்க. அடுத்தது வந்து ஐந்தாவது ஐந்தாவது திட்டம் நாலு வறுமை ஒழிக்கிறது, வறுமை ஒழிப்பு அப்படின்னு சொல்லி வரும். ஸோ அதாவது மிடில் ஒரு சுதந்திரம் வாங்கி ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு அப்புறம் வந்து வறுமை ஒழிப்பு சம்மந்தமாக பண்ணியிருப்பாங்க. ஆறாவது ஐந்தாவது திட்டம் அது வந்து தன்னிறைவு, தன்னிறைவு அப்படின்னு வருது. ரைட்டா? ஃபஸ்ட்டு ஒரு மூணு கண்டுபிடிச்சிட்டாலே மீதிலாம் ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. ரைட்டா? சரி, அடுத்தது இதுவும் அதே மாதிரி தான் பாருங்க. முதல் ஐந்தாவது திட்டம், இரண்டாவது ஐந்தாவது திட்டம், மூன்றாவது ஐந்தாவது திட்டம், நான்காவது ஐந்தாவது திட்டம். இது மாதிரி பொறுத்துக. economics ஐ பொறுத்த வரைக்கும் இது மாதிரி பொறுத்துகள் தான் நிறைய கேட்குறாங்க. ரைட்டா? சரி, பத்தொன்பதாவதுக்கு என்ன போட்டிருக்காங்கன்னா சி ஆப்ஷன் போடுங்க. த்ரீ ஒன் டூ ஃபோர் அப்படின்னா என்னன்னா முதல் ஐந்தாண்டு திட்டம் நம்ம வேளாண்மை அப்படின்னு பார்த்தோம். ரைட்டா? அதாவது உணவு பற்றாக்குறை, அதாவது வேளாண் விவசாயத்தை பெருக்கி பசியை வந்து போக்கணும். சுதந்திரம் வாங்கும்போது அப்படிதான். அகதிகள், அப்போ நிறைய அகதிகள் இந்திய பாகிஸ்தான் பிரிச்சிருப்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அகதிகள் இந்தியா வந்திருப்பாங்க நம்ம இந்தியாவுக்கு. ஸோ அந்த நேரத்தில் வந்து அதை பற்றி அதை பேஸ் பண்ணியிருக்கும். பணவீக்க சிக்கல்கள் இது எல்லாமே வந்து தீர்க்கிறதுக்காக தான் இந்த ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் பிளானே வந்திருக்கும். ரைட்டா? பார்த்த உடனே சொல்லலாம். அடுத்தது இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து பொருளாதார நிலைத்தன்மை, இந்த ஃபேக்ட்ரிலாம் இது பண்ணுறது. ரைட்டா? தொழில் மையமாக தொழில் சம்மந்தப்பட்டது.
தொழிற்சாலை சம்மந்தப்பட்டது. அடுத்தது வந்து ரெண்டு, அதாவது மூன்றாவது ஐந்தாவது திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலைத்தன்மையுடன் கூடிய வளர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு நான்காவது ஐந்தாவது திட்டம் அப்படின்னா ஃபோர் சுய உருவாக்க பொருளாதாரம், சுய உருவாக்க பொருளாதாரம் three one two four three one two four. இரண்டாவது ஐந்தாவது திட்டம் டேஸ் அடிப்படையாக கொண்ட மாதிரியாகும்ன்றாங்க. இது ஏற்கனவே பார்த்தது தான் நினைக்கிறேன். ஸோ இருபதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன் மெகலனோபிஸ் மாதிரி. நம்ம சொன்னோம்ல ஆங்கிலத்தில் பார்த்துக்காங்கப்பான்னு சொல்லி, அதுதான் மெகலனோபிஸ் மாதிரி. இரண்டாவது ஐந்தாவது திட்டம் இவர் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்காங்க இந்த கொஸ்டின் வந்து. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இரண்டாவது ஃபைவ் இயர்ஸ் பிளானுக்கான நோக்கம் என்ன? இருபத்தி ஒன்றுக்கு பி விரிவான தொழில் வளர்ச்சி. தொழில் வளர்ச்சி ஃபர்ஸ்ட்டுக்கு வேளாண்மை, ரெண்டாவது தொழில். ஞாபகம் வச்சுக்க, வரிசையாக வந்துடும். ஃபர்ஸ்ட்டுனா விவசாயம், ரெண்டாவது தொழில், ரைட்டா? தொழில் வளர்ச்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட். அடுத்தது ஜவஹர்லால் நேருவின் கூற்றுப்படி விரைவான பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியமானது எது அப்படின்றாங்க. ஜவஹர்லால் நேருவோட இதுபடி இருபத்தி ரெண்டுக்கு வந்து பாருங்க, நவீன வேளாண்மை, கனரக தொழில்கள், ஊரக மேம்பாடு, மருத்துவ சேவை. ஸோ நேரு வந்து என்ன பண்ணியிருப்பான்னா ஃபர்ஸ்ட் வேளாண்மை போட்டாரா, அடுத்தது தொழிற்சாலைக்கு போட்டாரா, அந்த தொழில்களை வந்து கனரக தொழில்கள். ஸோ அது இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக இந்தியா டெவலப் ஆயிடலான்னு இருப்பாங்க. கனரகம்னா லாரி அது இதுன்னு உருவாக்குறது மட்டும் இல்லை, போர் தளவாடங்கள், கனரக வாகனங்கள் உருவாக்குறது, ரைட்டா? ஸோ அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ இது கனரக தொழில்கள். இரண்டாவது ஐந்தாவது திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு விகிதம் அப்படின்றாங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு ஃபைவ் இயர்ஸ் பிளானுக்கும் ஒரு டார்கெட் இருக்கும், ஒரு ஜிடிபி டார்கெட், இவ்வளோ வந்து நம்ம நாட்டோட வளர்ச்சி இருக்கணும்னு. அதில் அந்த ஃபைவ் இயர் முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ வந்து நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம் அப்படின்றதும் பார்ப்பாங்க. ஒரு சில ஃபைவ் இயர்ஸ் பிளான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அச்சீவ் பண்ணியிருப்பாங்க, அதை தாண்டியும் வளர்ச்சி கிடைக்கும். ஒரு சில ஃபைவ் இயர்ஸ் பிளானில் அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணாமலே கம்மியாக வந்து முடிஞ்சிருக்கும், ரைட்டா? அது என்னென்னு தெரிஞ்சுக்கணும். அதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டுருங்க, எத்தனை ஃபைவ் இயர்ஸ் பிளான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி கூட கேள்வி கேட்குறாங்க, ரைட்டா? அதில் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இரண்டாவது ஐந்தாவது திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு விகிதம் எய்ம் பண்ணுது அப்படின்னு கேட்குறாங்க. So four point five percent வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வளர்ச்சிக்கு வந்து எய்ம் பண்ணுது, டார்கெட் பண்ணுது. இது வந்து டார்கெட். அச்சீவ் பண்ணது எவ்வளோ சார்னா four point two seven percentage வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு ஃபைவ்ல ஃபைவ் இயர்ஸ் பிளானுக்குமே இந்த கொடுத்துருப்பாங்க இந்த பர்சன்டேஜ். டார்கெட் என்ன, அச்சீவ் பண்ணது என்ன, டார்கெட் என்ன, அச்சீவ் பண்ணது என்ன. நீங்கள் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒவ்வொன்றுத்துக்கும் எழுதிட்டுக்கோங்க. ஸோ அடுத்தது பொறுத்துக, இரண்டாவது ஐந்தாவது திட்டம், முதல் திட்டம், ஒன்பதாவது திட்டம், மூன்றாவது திட்டம். ஸோ இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வச்சு ஒரு கேள்வி கேட்டாங்க பாருங்க. ஒவ்வொரு திட்டத்துக்கும் எய்ம் என்னென்னு வச்சும் பொறுத்துக்கு கேட்டாங்க, அந்த மாடலை வச்சும் பொறுத்துக்கு கேட்குறாங்க. எப்படிலாம் கேள்வி கேட்குறாங்கன்னு தெரிஞ்சாதான் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி படிக்க முடியும். அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணதுக்கான நோக்கம். ஸோ இருபத்தி நாலாவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக்கு இ ஆப்ஷன் வருது. Two one three four இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் மகலனோபிஸ். மகலனோபிஸ் நான் படிச்சோம்ல, நான் கூட சொன்னேன் ஆங்கிலத்தில் பாருங்கப்பா, தமிழில் கொஞ்சம் டிரான்ஸ்லேஷன் ஒரு மாதிரி இருக்குதுன்னு, அதுதான் அது. முதல் திட்டம் டோமரு, எங்க டாமர்னு இருக்கா, அதான் டோமர் டாமர், அதை கொஞ்சம் அந்த டிரான்ஸ்லேஷன் வந்து அந்த மாதிரி இருக்குது ரைட்டா. ஸோ டாமர், ஹாரெட் டாமர் அப்படின்னு வச்சுக்கோங்க முதல் திட்டம். இவங்க ரெண்டு பேரும் முதல் திட்டம் ரெண்டாவது திட்டம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டாமரோ டோமரோ அது நம்ம வாயில் டக்குன்னு வந்துடும். மகலனோபிஸ்னு வந்தால் ரெண்டாவதுன்னு வந்துடும். ஃபஸ்ட்டு ரெண்டு சொல்லிட்டோமா. ஒன்பதாவது திட்டம் அது என்னது? இது வந்து பேர் கிடையாது, சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி. சமூக நீதி அப்படின்னு வந்துட்டாலே ஒன்பதாவது திட்டம். மூ மூன்றாவது திட்டம் காட்கில் திட்டம். மூன்றாவது திட்டம் வந்து காட்கில் திட்டம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Two one three four. இந்தியாவின் முதல் ஐந்தாண்டு திட்டம் டேஸ் மாதிரியே பின்பற்றியது. இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடான கொஸ்டின், அதாவது திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கு. நான் அதை வந்து எடுத்துருங்க, அது ஒவ்வொரு இடத்துலையுமே கேட்டுகிட்டே இருக்காங்க. நான் சொன்னேன் டோமர் டாமர் அப்படின்னு போட்டிருந்தாங்களே, ஹாரட் டாமர் ரைட்டா. டேஸ் மாதிரி நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தின் அடிப்படையாக இருந்துள்ளது. டேஸ் நான்காவது, இப்போ ரெண்டாவதுன்னா அந்த சொல்லிடுவீங்க நீங்கள் ரைட்டா. இந்த மகலனோபிஸ் மாதிரி அப்படின்றதா ரெண்டாவது அப்படின்றது. இவங்க கேட்குறது இப்போ என்னென்னா நான்காவது கேட்குறாங்க. ஸோ முதல் பார்த்துட்டோம், முதல் ஈஸியாக ஞாபகம் வந்துடும், ரெண்டாவது வந்துடும், இப்போ நான்காவதும் தெரிஞ்சுக்கோங்க ரைட்டா. இருபத்தாறாவதுக்கு பி, அதாவது சிஇஎல்பி மாதிரி, சிஇஎல்பி மாதிரி வந்து நான்காவது ஐந்தாவது திட்டம் ரைட்டா மாதிரி சிஇஎல்பி. கரிபி கட்டாகோ வறுமை ஒழிப்பு மற்றும் சமூக நீதியுடன் வளர்ச்சி என்பது இந்தியாவின் எந்த ஐந்தாண்டு திட்டத்துடன் தொடர்புடையது அப்படின்றாங்க. ஃபைவ் இயர்ஸ் பிளானை பொறுத்த வரைக்கும் புதுசாக கேட்கறதுக்கு ஒன்றுமே கிடையாது, எல்லாமே முடிஞ்சிருச்சு. பன்னெண்டு ஃபைவ் இயர்ஸ் பிளான் இருக்குது, பன்னெண்டும் வந்து தரவா இந்தந்த வருட காலங்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் மாடல் நேம் என்ன, எய்ம் என்ன, என்ன நோக்கம் கொண்டாங்க, எவ்வளோ ப பர்சன்டேஜ் டார்கெட் பண்ணாங்க, எவ்வளோ பர்சன்ட் அச்சீவ் பண்ணாங்க, ஒரு நாலஞ்சு கேட்டகரியாக பிரித்து ஒரு டேபிள் காலம் மாதிரி போட்டு வந்து நீங்கள் படிச்சு வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே ஃபைவ் இயர்ஸ் பிளானை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சப்போஸ் நீங்கள் பார்க்கணுன்னா வேணால் நான் வந்து வீடியோட கடைசியில் அட்டாச் பண்ணி வரேன், நீங்கள் அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனோட லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோ பார்த்துக்கோங்க, அது டீட்டெயிலாக இருக்கும் ரைட்டா. சரி, இருபத்தாறாவதுக்கு ஆன்சர் சொல்லிட்டுனா சிஇஎல்பி மாதிரி. ஓகே, கரிபி கட்டாகோ வறுமை ஒழிப்பு அப்படின்னு பார்க்கலாம். இருபத்தி ஏழுக்கு வந்து ஏ ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். கரிபி கட்டாகோ வறுமை ஒழிப்பு ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் இருபத்தி ஏழுக்கு ஏ ஒழிப்பு ரைட்டா. இந்த வார்த்தையை வச்சு ஞாபகம் வச்சுக்காதீங்க, இந்த வறுமை ஒழிப்பு கரிபி கட்டாகோ அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு தான் இது கரெக்டாக மேட்ச் ஆகுது. இருபத்தி ஏழுக்கு ஏ ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். வளர்ச்சி விகிதத்தின் அடிப்படையில் வெற்றியடைந்த ஐந்தாண்டு திட்டம். ஸோ எத்தனை வளர்ச்சி, அதான் சொன்னேன், எத்தனை ஃபைவ் இயர்ஸ் பிளான் வந்து அவங்க டார்கெட் பண்ணதை விட அச்சீவ் பண்ணாங்க அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதை தான் வந்து இவங்க கேட்குறாங்க.
பாருங்க, இவங்க கொடுத்த ஆப்ஷன் படி நம்ம சொல்லணும். இருபத்தெட்டுக்கு சி போட்டிருக்காங்க. ஒன்று மூணு நாலு, அதாவது முதலாவது ஐந்தாண்டு திட்டம் அச்சீவ் பண்ணிட்டாங்க. மூணு ஐந்தா ஐந்து ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டம் அச்சீவ் பண்ணிட்டாங்க. ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் இதுவும் அச்சீவ் பண்ணிட்டாங்க. ரைட்டா? மூணாவது மட்டும் அச்சீவ் பண்ண காணும். ஸோ அப்போ சி ஆப்ஷன் வந்து சரி, ஒன்று மூணு நாலு ஒன்று மூணு நாலு அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ரைட்டா? ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் எதில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது? செவன்த்து செவன்த் ஃபைவ் இயர்ஸ் பிளானில் சிறப்பு கவனம் எதுக்கு செலுத்துனாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உணவு, வேலை மற்றும் உற்பத்தி திறன். உணவு, வேலை மற்றும் உற்பத்தி திறன், அதுக்கு வந்து முக்கியமாக வந்து கவனம் செலுத்தியிருக்காங்க. ஸோ அடுத்தது பொருளாதாரத்தில் சுயசார்பு என்ற சொல் டேஸை குறிக்கிறது அப்படின்றாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சமூக பொருளாதார திறன், இதுதான் வந்து இந்த பொருளாதார சுயசார்பு அப்படின்றது இதுதான் குறிக்கும். ரைட்டா? ஸோ ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தீங்க. இந்த கேள்விகள் எல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன தெரியும்னா, ஃபைவ் இயர்ஸ் பிளானில் எப்படிலாம் கேள்வி கேட்குறாங்க, எதை பேஸ் பண்ணி கேட்குறாங்க, ரிப்பீட்டடாக எப்படி கேட்குறாங்க அப்படின்ற ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். ஸோ புதுசாக படிக்கிறீங்கன்னா, ஓ இப்படிலாம் கேள்வி கேட்டிருக்காங்களா, ஓகே நாம இந்த மாதிரி நம்ம இதெல்லாம் வந்து படிக்காமல் இருக்கிறோம், இப்படி நம்ம படித்து வச்சுக்கலாம்னு தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே படித்து முடிச்சவங்களுக்கு நம்ம ஓகே இப்போ நம்ம ரீகால் பண்ண மாதிரி இருக்கும். உங்களுக்கு நீங்கள் படிச்சதான் உங்கள் ஞாபகத்துக்கு மைண்டுக்கு வந்து கரெக்டாக வருதா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். ஸோ வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நீங்கள் குரூப் ஃபோர் தேர்வுக்கு படிக்கிறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சில பிடிஎஃப் வந்து உங்களோட டெலிகிராம் சேனலில் நாங்கள் வந்து ஷேர் பண்ணுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். கடைசி கேள்வி உங்களுக்கான கேள்வி கேட்க மறந்துட்டேன், கேட்குறேன். ஸோ உங்களுக்கு விடை தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது என்னென்னா, ஃபைவ் இயர்ஸ் பிளான் வந்து பா நீங்கள் வந்து படிச்சிட்டீங்க. முதல் ஃபைவ் இயர்ஸ் பிளான், செகண்டு அது மாதிரி படிச்சுட்டே இருப்பீங்க. கடைசி ஃபைவ் இயர்ஸ் பிளான்ன்றது எத்தனையாவது ஃபைவ் இயர்ஸ் பிளான், அதுக்கான வருடங்கள் கால அளவு இருக்கும் இல்லையா, அது என்ன? ஏன்னா ஃபைவ் இயர்ஸ் பிளான் வந்து தூக்கிட்டாங்க, அதுக்கு பதிலாக இப்போ என்ன கொண்டு வந்துட்டாங்க, நிதி ஆயோக் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அப்போ நிதி ஆயோக் வந்து எந்த ஆண்டு வந்துச்சு, ஃபைவ் இயர்ஸ் பிளான் வந்து கடைசி ஃபைவ் இயர்ஸ் பிளான் எது, அதுக்கான கால கால அளவு இருக்கும் இல்லையா, வருடங்கள், அது என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக ஃபைவ் இயர்ஸ் பிளான் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. ஒரு மார்க் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. நன்றி, வணக்கம்.